Welcome மக்களே, நம்ம சேனலில் already three types of idli பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து ஃபோர்த்து டைப் என்னென்னா சாதாரணமான ரொம்ப சிம்பிளான பொடி இட்லி தாங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து நீங்கள் மினி இட்லி இருக்குல்ல, அந்த தட்டில் கூட நீங்கள் இட்லி மாவு ஊற்றி பண்ணலாம். அப்படி இல்லை அது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்குல்ல பெரிய பெரிய இட்லி பண்ணி நம்ம வந்து அதை கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம இட்லி வந்து தட்டில் வந்து நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி மாவு ஊற்றியாச்சு. இப்போ டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நல்லாவே பாயில் ஆகிடுச்சுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அதாவது ஒரு க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எல்லா இட்லியுமே அதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக எவ்வளோ இட்லி பண்ணுவீங்களோ அவ்வளோ இட்லி பண்ணி நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் வந்து நாலு ஸ்பூன் ஆயில் இருக்குல்ல, கடலெண்ணெய், அதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜீரகம், அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. நீங்கள் முழுசாக போட வேண்டாங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இட்லி, அதை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இட்லி மிளகாய் பொடி இருக்குல்ல, அது வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சாதாரணமான இட்லி பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
இட்லி பொடி எப்படி அரைக்கணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் ஃபுல்லாக போட்டிருக்கேங்க. ஃபைனல் டச் கண்டிப்பாக நீங்கள் நெய் ஊற்றுங்க. அதை பாருங்கள், நெய் ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா? நெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரை இட்லி மாதிரி எண்ணெயில் ஃபுல்லாக நீங்கள் போட்டு இட்லி வந்து பொரிச்சு எடுக்க வேண்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thanks for வாட்சிங்.